எல்லாம் ஒரு முழுமை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க. மாகாளி அமாவாசை, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை. இந்த நாள்ல எல்லாம் வந்து திதி கொடுப்பதற்கு நாட்கள் தெரியாதவர்கள் வந்து திதி கொடுத்தாங்கன்னா அது முன்னோர்களுக்கு போய் அந்த விஷயம் போய் சேர்ந்து அவங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதனால யாரெல்லாம் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுமோ அவங்களாம் நீங்கள் நல்லா பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். அதுபோக முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வயதானவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, இறைவனை கொஞ்சம் அதிகமாக வழிபாடு வந்து செஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நீங்கள் நன்றாக வணங்கலாம். அதில் வைத்தியநாதன் முருகப்பெருமான் இருக்கார் இல்லையா, அவர் வணங்கும் போது இந்த முன்னோர்களுக்கு ஏதாவது இடையூறுகள் வந்ததுன்னா அவர் வைத்தியராக வந்து அங்கு அருள்பாலித்து அங்கு தேவையான நன்மைகளை செய்வார். அடுத்து அனுமனை வணங்கும் போது கடைசி நேரத்தில் கூட உயிரை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமையும் அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சாதுரியத்தையும் கொடுக்கக்கூடியவராக அனுமனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது இருக்கும். இந்த இரண்டு பேரோட செயல்பாடுகளையும் நீங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு இறைவனை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆடி மாதத்துல நல்ல பலன் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது நம்மளோட இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தியை மேம்படுத்தி பலமாக்குவதற்காக கிடைக்கக்கூடிய ஒரு வரம். அப்பேற்பட்ட வரத்துல முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு அமாவாசை அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில சரத்தோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய மாதமாக தொடங்கும். நீங்க தியானத்துல வந்து ஒருத்தர் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த தட்சிணாய காலத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஆடி மாதத்தில் ஆரம்பித்து தொடர்ந்து தியானம் செய்து கொண்டு வந்தா அது ஒரு தவமா மாறி உத்தராயண காலத்துல என்ன பண்ணும் அப்படின்னா இந்த தியானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியான விஷயமா மாறும். அப்படி மாறி உங்களுக்குள்ள ஞான தேவதை அப்படிங்கிறவங்க விழிப்பாங்க. ஞானத்தின் வெளிப்பாடு வந்து மூன்றாவது கணத்திலிருந்து நாத ஒளி கேட்டு ஞானப்பால் குடித்து பலவிதமான நன்மைகளை அடைவதற்கான வாய்ப்பாக இந்த ஆடி மாதம் உபயோகப்படும். அப்பேற்பட்ட மாதத்துல ஆடி அமாவாசை வருவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அதில் ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்றது ஆடி 18 உள்ளுக்குள் இருக்கக்கூடிய இந்த காற்றின் ஓட்டம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவலில் உங்கள் சக்தியை பெருக்கி கொடுக்கக்கூடிய விஷயம். அதில் இந்த தட்சிணாயன காலத்திலேயே ஆடி அமாவாசை வரப்போது சூரியன் புதன் கொஞ்சம் இணைந்த தருவாயில் இருப்பாங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில் நட்சத்திரத்திலே இருப்பார். அது மேச மண்டலத்துடைய கடைசி நட்சத்திர தொகுப்பு. அப்போ மேச மண்டலம் அப்படிங்கிறது ராசி கட்டம் அப்படிங்கிறதுல காலச்சக்கரத்தில் மேச மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் இருக்கும். அதில் மேச மண்டலத்தில் கடைசி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரத்தில் சூரியன் வந்து அமர்ந்திருக்கும் போது அந்த நட்சத்திரத்தை குறும்புக்கார நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஆயில் நட்சத்திரத்தை குறும்புக்கார நட்சத்திரம் அப்படிம்பாங்க. குறும்புக்காரன் சேட்டைக்கார பையன் ஆயில் நட்சத்திரம் பிறந்துக்கிறான், அதனால அவன் பண்ணக்கூடிய குசும்பு எல்லாமே ஊம குசும்பு மாதிரி இருக்கும், ஊம குறும்பு மாதிரி இருக்கும். பிள்ளைய கொஞ்சம் கவனமாக பார்த்து நல்லபடியாக சொல்லிக் கொடுத்து வளர்த்துடுவாங்க. அதே நேரத்தில் அவன் பண்ணுற குறும்பை பார்த்து என்ன பண்ணிடாதீங்க, மிரண்ட வேண்டாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்க அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி குறும்பின் செயல்பாடு அப்படின்னா என்ன, துரு துருன்னு இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல போய் அறிவுகளை திருத்தி விடக்கூடிய, துருத்தி விடக்கூடிய அளவில் சூரிய பகவான் என்ன பண்ணுவார்னா ஆயில் நட்சத்திரத்தில் உட்காந்துருப்பார்.
அப்படி உட்காந்துருக்கும் போது தான் உங்களுக்கு ஆடி பெருக்கு அப்படிங்கிறது வந்து விளையாட தொடங்கும். அதே நேரத்தில் புதன் போய் சிம்ம நட்சத்திரத்தில் மக நட்சத்திரத்தில் உட்காந்துருப்பார். சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் உட்காந்துருப்பார். இப்படி சூரியனும் புதனும் இணைந்து இருக்கக்கூடிய ஆடி 18 வரக்கூடிய அதே மாதத்தில் தான் உங்களுக்கு ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வருது. ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் முன்னோர்கள் நினச்சி ஒரு துளியாவது கையெடுத்து மனசில் நினச்சிக்கிட்டே வந்து கும்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் அலுவல் பணியை செஞ்சால் கூட உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கிற முன்னோர்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்யுங்க. சில நேரத்தில் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்களுக்கு, வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மனம் வந்து சோர்ந்து போய் நிறைய பேர் கொஞ்சம் வருத்தமும் துயரமும் அடையக்கூடிய தன்மையை வந்து அடைவாங்க. வேறு வழி இல்லை. நம்மளுடைய சரக்காற்று அப்படிங்கிறது வெளியே போகிறதுக்கான வேலையை செய்யும்போது அது போகின்ற காலம் வரை உள்ளுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கும். அப்படி உள்ளே சுற்றிட்டு எப்போ வெளியே போகுதோ அப்போது தான் அதுக்கு முழுமையான விடுதலை அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி கிடைக்கிற வரைக்கும் எல்லா மனிதனுமே அந்த போராட்டத்தில் இருந்துதாகணும். அதனால் ஆடி மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நாளையும் தெய்வீக நாளாக நினைத்து நீங்கள் வழிபடத் தொடங்கினால் உங்கள் சரத்தையே நீங்கள் வணங்கியதற்கு சமமான விஷயம். அதில் இந்த அமாவாசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான அமாவாசையாக இருக்கும். இந்த அமாவாசை அப்படின்றதுல சக்தியினுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு மேலோங்கி நின்று சிவனுடைய அனுகிரகத்தை உங்களுக்குள் கொடுத்து உங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த அமாவாசை நாளில் வந்து நீங்கள் கோவப்படாதீங்க. கோவப்பட்டீங்க அப்படின்னா அந்த கோவம் வந்து ரெட்டிப்பாகும். பௌர்ணமி நாளில் கோவப்பட்டாலும் கோவம் ரெட்டிப்பாகும். இந்த மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, அதுக்கப்புறம் பஞ்சமி, தசமி, மூன்றாம் பிறை நாட்கள், அப்புறம் சங்கடகரா சதுர்த்தி, ஏகாதசி, இந்த நாட்கள்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். அந்த நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தோட சக்தி வந்து வேறு வேறு மாதிரி வேலை செய்ய தொடங்கும். அதாவது துவாதசி, திரியோதசி, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தசி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நாட்கள் எல்லாம் நன்மைகளை செய்து மேன்மையை வரக்கூடிய ஒரு நாளாக அமைந்து பெற்றிருக்கும். அதனால தான் அந்த நாட்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தியானம் பண்ணுறது, இறை வழிபாடு பண்ணுறது, பூஜை பண்ணுறதுலாம் பண்ணுவாங்க. அதில் பஞ்சமிங்கிறது அம்மனுக்கு நல்லா பூஜை பண்ணுவாங்க. வராகி அம்மனுக்கெல்லாம் பஞ்சமி திதியில் வந்து நல்லாவே 15 நாளைக்கு ஒரு தடவை மாறி மாறி இயங்கக்கூடிய இந்த புவியில் சந்திரன் மிக நெருங்கி இருக்கக்கூடிய காலத்தை வந்து ஒரு நாளுக்கு நெருங்கிய நாட்களாகவும், இதே சந்திரன் விலகி இருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரங்கிறது 25 மணி நேரமாக கூட மாறக்கூடிய சக்தி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த வானசாஸ்திரம் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான், ரகசியம்தான் நம்மளுடைய இந்த ஜோதிடம்ங்கிற படிப்பில் வரக்கூடிய ஒரு கலை. அதனால் யாருக்கெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பயன்படுத்தி தேவைப்படுவர்கள் பயன்படுத்திக்கங்க. எந்த நேரமும் அப்படி ஜோசியத்தை பார்த்து உட்காந்துக்கணுமா? கிடையாது. எப்போது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அப்போது பார்த்துக்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு நாட்களில் வந்து கோயில் போயிட்டு வாங்க. முடிஞ்சால் நீங்கள் சிவன் கோயில் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்மன் கோயில் போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவன் கோயிலையே சிவபெருமானையும் அம்மாவையும் தரிசனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வெற்றிக்கான வழி இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா?
50 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா நாளைக்கே நான் பெரிய ஆளாயிருவேனா, பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவேனா? வெற்றிக்கான வழி இருக்குது அப்படின்னா இறை வழிபாடு செய்ய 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 மேன்மைவதற்கான வழி ஆரம்பிக்கப்பட்டது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தொடங்கும் போது நல்லது. அப்போ நல்ல விஷயங்களை எல்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் ஆடி அமாவாசையில் தொடங்குறதுக்கான வேலையை செய்யணும் அப்படின்னா அப்போது அது வரைக்கும் காத்திருக்கணுமா? வருஷத்தில் ஒரு தடவை தொடங்கணுமா? அப்படி இல்லை. ஆடி அமாவாசையை பயன்படுத்திக்கிங்க, மற்ற அமாவாசையும் பயன்படுத்திக்கிங்க. அதில் ஆடி அமாவாசையை பயன்படுத்த முடிஞ்சதுன்னா பயன்படுத்திங்க. அப்போ என்ன பண்ணணும்? காசு சம்பாதிக்க வேலையை செய்யணுமா? அப்படி இல்லை. முதல்ல இறையர்களை கேட்பதற்கான வேலையை செய்யணும். அதற்கான பணியை செய்யறதுக்கு அதற்காக நீங்கள் தேடி வந்து போகணும். தேடி போய் அதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான செல்வாக்கும் என்னவென்று புரிந்து போயிடும். பட்டினத்தாரோட படத்தில் வர மாதிரி காதிருந்த ஊசியும் கடைவெளிக்கு வாராதே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் இந்த ஆடி அமாவாசையில் உங்களுக்கான வழிபாடுகளை செய்யுங்க. முன்னோர்கள் நினச்சி வழிபாடு பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயணம் பண்ணுங்கள். சொத்துக்கள் பத்துக்கள் எல்லாமே வந்து காதந்த ஊசியும் கடைவெளிக்கு வாராதே அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கடைசியில் வராது. இறை அன்பு மட்டுமே கடைசி வரும். குரு பக்தி என்பது எப்போதும் கூட இருந்து பத்ரகிரியாருக்கு உதவி செய்தது போல உங்களுக்கு வேகமாக உதவி செய்யும். பட்டினத்தார் தான் குரு என்று பத்ரகிரியார் உறுதி எடுத்தார். அந்த குருவை மனதில் நினைத்து கொண்டே இருந்தார். அதனாலேயே பத்ரகிரியாருக்கு பட்டினத்தாருக்கு முன்பு மோட்சம் கிடைத்து அவர் என்ன பண்ணார்னா இறைவனடியே சேர்ந்தார். அந்த மாதிரி நீங்கள் குருவை நினச்சிக்கிட்டேவும் இறையர்களோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை நடக்கும். அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த ஆடி அமாவாசையை பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். தேவையான முன்னோர்களுக்கு வணக்கம் சொல்லுங்கள். தெய்வங்களை வணங்கிக்கங்க. எங்கேயும் போக முடியாதவங்க வீட்டிலேயே அமர்ந்து கண்களை மூடி உங்களுடைய செயல்பாடை செய்யுங்க. இன்றைய நாட்களில் ஜோதி ரீதியாக அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கோபமான பேச்சு, வம்பு வழக்கு வைக்கிறது, சண்டை போடுறதெல்லாம் பண்ணாதீங்க. நல்ல காரியங்கள் செய்வதற்கான முயற்சியை செய்யுங்க. அதுவும் தெய்வ காரியம் செய்வதாக இருந்தால் மிகுந்த சிறப்பை கொடுக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மகிட்ட போயிருந்துக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு மெசேஜில் வரும், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஆன்லைனில் ஏதாவது ஜோதிடங்கள் கேட்கணும் அல்லது கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்கான கட்டணம் என்னன்னு சொல்லுவேன். அந்த கட்டணத்தை கட்டி நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். என் தந்தைக்கும் என் குருவிற்கும் நன்றி. குருவே நம, தந்தையே நம.